இந்த மனிதர் எந்த அளவுக்கு இவருடைய வாழ்நாளில் சிறுமைப்படுத்தப்பட்டார் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். சரித்திரம் படித்த எல்லோருக்குமே, புத்தகம் படித்த எல்லோருக்குமே ambedkar ஐயாவுடைய பெருமை எந்த அளவுக்கு சீர்குலைக்கப்பட்டது. குறிப்பாக அவருடைய தகுதியெல்லாம் அவ்வளவு தகுதி இருந்தும் கூட அவர் ஒரு சிறிய வட்டத்தில் அடைச்சி வச்சிருந்தாங்க. நேரு ஐயாவுடைய கேபினட்டிலிருந்து அவர் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு எனக்கு எந்த பதவியும் வேண்டான்னு வெளியே வரும் பொழுது ஒரு கடிதம் எழுதினார், ஏன் நான் வெளியே வந்தேன் அப்படின்னு. அதை படிக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும், இப்படிப்பட்ட ஒரு மனிதர், ஒரு மேதை, எப்படி ஒரு குடும்பத்தில் பிறந்து தடைகளை எல்லாம் உடைத்து ஒரு பெரிய மனிதராக வந்த ஒரு மனிதருக்கு எவ்வளவு பெரிய சிறுமை அங்கே கிடைத்ததெல்லாம் நம்ம பார்க்கணும். ஏன் 56ல் மறைந்த பிறகு 36 வருஷம் அந்த மனிதருக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கலீங்க. அந்த இடைப்பட்ட காலத்தில் 2 பிரதமர்கள் அவர்களுக்கு அவர்களே பாரத் ரத்னாவை கொடுத்துக்கிட்டாங்க. 2 பிரதமர்கள் அவங்களே அவங்களுக்கு பாரத் ரத்னா கொடுத்துக்கிட்டாங்க. 1990ல பெரிய ஒரு சண்டை போட்டு அடல் பிஹாரி வாஜ்பேயி ஐயா, அத்வானி ஐயா அவர்கள்லாம் நம்முடைய கூட்டணி ஆட்சி அப்போ இருந்த பொழுது 1990ல இந்தியாவுடைய உயரிய விருது பாரத் ரத்னா கிடைச்சிருக்கு. இவருக்கு ஒரு பாரத் ரத்னா விருது கொடுத்து இவர் ஒரு பெரிய மனிதர், பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களை விட முக்கியமானவர், அல்லது அந்த சேம் குரூப் ஆஃப் லீடர்ஸ் அப்படின்னு காட்டுறக்கு கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி காங்கிரஸ் வந்து தயங்கினாங்க. இன்னைக்கு அவங்க ஐயாவை பத்தி பேசுறாங்க. கொடுமையை பாருங்க. இன்னைக்கு தமிழக அரசு எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளில் விழாவில் முதல் ஆட்களாக போய் திமுக அமைச்சர்களாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், மாலையை போட்டுருவாங்க, பேசுவாங்க. ஆனால் ambedkar ஐயாவுடைய கொள்கைப்படி அவங்க நடக்கிறாங்களா? இன்னைக்கு அரசியல் வியாபாரிகள் தமிழகத்தில் அண்ணல் ambedkar ஐயாவை வைத்து தான் இங்கே அரசியலே நடக்குது. இதை வைத்து தான் பிளவுவாத அரசியல் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் ட்விட்டரில் போட்டிருப்பார், நான் ஏன் ஒரு நிகழ்ச்சிக்கு போகல, இன்னொரு தலைவர் நான் ஏன் நிகழ்ச்சிக்கு போறேன். தமிழக அரசியல் எப்பொழுதும் அண்ணல் ambedkar ஐயாவை சுற்றி தான் இருக்குது. ஆனால் அது ஆக்கப்பூர்வமாக இருக்குது அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்கணும். திமுகவினுடைய அமைச்சரவை எடுத்துக்கணும். அண்ணல் ambedkar ஐயா சொன்ன பல விஷயத்துல மிக முக்கியமான விஷயம் என்ன சொன்னாருங்க, விளிம்பு நிலையில ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வர வேண்டும் என்றால் 2 விஷயம் அவங்க கை கொடுக்கணும். கல்வி கொடுங்க, அரசியல் அதிகாரம் கொடுங்க. இதுல ஒன்றை பறிச்சிங்கன்னா கூட அவங்க மேலே வர முடியாது. கல்வி இருந்தும் அரசியல் அதிகாரம் இல்லை என்றால் வர முடியாது. அரசியல் அதிகாரம் கொடுத்து கல்வி கொடுக்கலனாலும் மேலே வர முடியாது. இன்னைக்கு ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகள், பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு அரசியல் அதிகாரம் கொடுத்துருக்கமா நீங்க யோசிச்சு பாருங்க. நெஞ்ச தொட்டு யோசிச்சு பார்ப்போம். இல்லை. ஏன் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை பட்டியல் எடுத்து பாருங்க, 35 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் எங்க இருக்காங்கன்னு பாருங்க. கடைசியில் இருப்பாங்க. வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் கடைசியில் இருப்பாங்க. நம்பரே சொல்றேன் பாருங்க, 35 பட்டியலின சகோதர சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க தான் கடைசி அமைச்சரவையில். 34 பட்டியலின சகோதரி சகோதரர் இருக்கிறாங்க, 32 பட்டியலின சகோதர சகோதரி இருக்கிறாங்க. 3 பேர் இருந்தாங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. எல்லாம் பேசி பேசி சண்டை போட்டு இப்ப 35ல 4 ஆயிருக்கிறது. 4 எப்படிங்க அரசியல் அதிகாரம் கொடுக்காம எப்படி அந்த சமுதாயம் மேலே வரும்?